என்ன செய்தி?
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து சமையல்காரன் அனுப்புற கல்யாணத்துக்கு அதுல காரங்கிற உப்புக்கு முதல்ல யாரு பாக்குறாங்க?
ஆமா, சமையல்காரர் தான் பாக்குறாரு.
இப்ப நான்
கிடைத்தாலும் கிடைக்கவில்லை, ஒன்றுமே புரியவில்லையே.
இருங்க, போனாலே என்ன ஆச்சு நிலவரம் யாருக்கு தெரியும்? பொண்ணு கிடைச்சிச்சோ கிடைக்கலையோ போனவர் எப்படியோ வருவாரு, கண்டிப்பா. ஏன் வருத்தப்படுற? வராரு பாரு, அதை வராரு பாருங்க.
என்னடா என்னுடைய தம்பி
அண்ணா அண்ணா வெற்றி அண்ணா, வெற்றி அண்ணா, வெற்றி அண்ணா.
வெற்றி செய்தி என்ன
அந்த கோடாங்கி சொன்ன பிறகு வட திசை சென்றேன்.
சென்றாய்?
வடதிசை சென்ற உடனே ஆங்காங்க ஆறு ஒரு கருத்தில் ஒரு அழகான மாலை வந்து விழுந்தது.
அப்படியா?
அண்ணா, அந்த மாலை வந்து விழுந்த உடனே என் கண் முன்னே ஒரு அழகான பெண் தோன்றினார்.
சபாஷ்.
ஆமாம், அந்த பெண்ணை கேட்டேன், பெண்ணே என்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதமா என்று.
சரி,
ஆனால் அவள் சம்மதம் உரைத்து விட்டார். இருந்தாலும் எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறான், அவர் சம்மதத்தோடு உன்னை அழைச்சிட்டு வந்து அங்கேயே விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஏய், நினைத்தபடி எப்படியோ மணப்பெண் கிடைத்து விட்டார்.
ஓ,
திருமணம் இணைந்த பிறகு திருமணம் தானே சீக்கிரமாக ஏற்பாடு செய்ய வேண்டும்.
கல்யாணம் பண்றது அப்புறம் இருக்கட்டும்.
என்ன
பொண்ணுக்கு எத்தனை பேர் சொந்தக்கார இருக்கிறாங்க, பங்காளிக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க, மச்சாச்சி எத்தனை பேர் இருக்கிறாங்க, மச்சான் எத்தனை பேர் கேட்டீங்களா?
என்ன கல்யாணம் என் தம்பிக்கு தான், உனக்கே கல்யாணம்.
மாமியார் மாமனார் இருக்கிறாங்களாண்ணே? அவர் தம்பிக்கு உங்க தம்பிக்கு தான் கல்யாணம் யாரும் இல்லைன்னு சொன்னாங்க.
ஏ
பொண்ணுக்கு எத்தனை சார் நகை போட்டாரு கேளு.
சரி, கேட்டு தெரிஞ்சுக்க.
டேய் மாதிரி, அவளுக்கு சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
ஓ,
அவள் ஒரு அனாதை. அவள் பார்த்தேன், அவள் அழகில் மயங்கினேன். என்னுடைய மனதை அவளுக்கு பறி கொடுத்து விட்டேன். அவளுடைய மனதை என்கிட்ட பறி கொடுத்து விட்டார். இரு ரெண்டு மனமும் ஒரு மனமாய்விட்டது. இப்போது இருப்பது திருமணம் தான். அந்த திருமணத்தை நல்ல முறை நடத்த வேண்டும்.
நாங்க கல்யாணம் பண்றோம், பொண்ணு எத்தனை சவரன் நகை போட்டுன்னு வரோம்.
டேய், அரண்மனையில் எவ்வளவு சொத்து தொகை இருக்கிறது, நகைகள் அனைத்து இருக்கிறது, அதெல்லாம் தேவை கிடையாதா?
அப்படியேப்பட்ட பொண்ணு வேணும். நாளைக்கு இப்போ நீ பாசமா தாலி கட்டி போடுற, நாளைக்கு உனக்கு அந்த பொண்ணுக்கு சண்டை வந்துச்சுனாக்கா ஏ என்னாடி போட்டாங்க கேட்டா அந்த பொண்ணு கோவத்தை தூக்கு பண்ணி தூக்கி விட்டான்.
ஐயோ ஐயோ, அடா பாவி,
எப்படி இருக்குது?
பாவி, நடக்காதது கற்பனையில் பேசுகிறார்.
எடுத்த உடனே அவசரம்.
அந்த பொண்ணெல்லாம் தேவை. நான் ஒரு வேற ஒரு பொண்ணு பார்க்குறேன்.
ஏய், அந்த பெண்ணு எனக்கு தேவையில்லை, வேற பெண்ணை பாக்குறியா?
நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் பொண்ணு பொண்ணு உனக்கு நான் பார்க்குறேன். சம்பளம் வாங்குது, கவர்மெண்ட் சம்பளம் வாங்குது.
சம்பளம் வாங்குதா? கவர்மெண்ட் சம்பளமா?
ஆமாம்,
நாற்பதாயிரம் ரூபாய், நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ஐம்பதாயிரமா?
அவ்வளோலாம் வாங்கலைங்க, கொஞ்சம் ஏர்த்தாய் வாங்குது.
ஆ எவ்வளோ?
ஆனால் அது பொண்ணு அருமையாக இருக்குங்க.
ஆ
ஆனால் நீ வச்சுக்கிறது பொறுத்து தான். பொண்ணு கொடுக்கணும், உனக்கு முதல்ல ஆதார் கார்டு வேணும்.
ஆதார் கார்டா?
ஆமாம், பொண்ணு விட்டு நீ ஓட்டி விட்டா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது?
ஏன்? ஆஹா, ஆமா, நீ சொல்ல வார்த்தை எனக்கு புரியவில்லையே.
ஓ, இந்த பார், ஆயிரம் ரூபா பின்ஷன் வாங்குது, அஞ்சு கிலோ அரிசி வாங்குது.
அடுபாவி, டேய், இதுவாட மணப்பெண்ணு. தம்பி, அந்த மணப்பெண்ணை நான் பார்க்க வேண்டும், அழைத்து வாடா.
பொண்ணு கூப்பிடு.
வள்ளி, வள்ளி,
அக்கா
ஆ, இதான் குடும்பத்துக்கு அந்த பொண்ணு.
அதோ நிற்பது யார் தெரியுமா?
யாரு யாருங்க?
அது நிற்பது யார் தெரியுமா? எனக்கு அண்ணன், உனக்கு மாமா.
அப்படியா மாமா? வணக்கம் மாமா.
வாழ்த்து வாழ்க்கை. அவங்களுடைய பெயர் என்ன?
வள்ளி.
பள்ளி, அழகான பெயர். டேய், சீக்கிரமாக அவசர திருமண ஏற்பாடு நடக்க சொன்ன.
ஓ, ஏய், புடியா மாமா.
ஏய், ஏய், ஆமா, என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க?
இப்போ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து சமையல்காரன் அனுப்புற கல்யாணத்துக்கு, அதுல காரங்களா உப்புக்குதா முதல்ல யாரு பாக்குறாங்க?
ஆமா, சமையல்காரர் தான் பாக்குறாரு.
இப்போ நாங்க மழை வர போட்டோம் சரியாக பாக்குறதில்ல.
அடடே, சரியா இருக்கு பாத்தியா?
ஆமா, ஏய் ஓகேடா ஐயா மாமலே
சீக்கிரம் மாப்பிள்ளை அழைத்து வா.
ஏய்.
மணமகனே மணமகனே
ஏய்! யாருக்கு கொலைக்கலை?
வலது காலுங்க
மணமகனே மணமகனே
வா குழந்தை.
டேய், மணப்பெண்ணை அழைத்து வாடா.
அம்மா அம்மா, ஏங்க அந்த பொண்ணு வந்தாங்க?
ஏண்டா?
சத்தியமா அந்த பொண்ணு வரும்.
டேய்
இந்த டெபிட் போட்டீங்க அந்த பொண்ணு வராது.
டேய், என்னாச்சுடா?
வந்து கொஞ்ச நேரம் அவ்வளோ அதோட பழக்கடிக்கிற கரெக்ட் பண்ணிக்கிட்டு பாரு.
அடா பாவி.
டேய் டேய்
இந்த இந்த மாதிரி போட்டா நமக்கு குடும்பத்துக்கு அடி போடுமா? அது வேணாம் வேணாம் நான் ஏய் யாராவா?
டேய், சொந்த பந்தமா இருக்குடா, சீக்கிரம் அழைத்து வாடா.
ஏய் இப்போ நான் நீ இறங்கிட்டேன், நீ இறங்கிட்டேன். வாராயோ தோழி, என்ன பஜார் பாட்டு போய் ஓடிடுறா?
ஏய், நீ தானே அழைச்சிட்டு வந்த.
நீயும் ஒரு பெண்ணு, பூமாதேவி ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு அப்படியே நான் தமுக்கு தமுக்கு ஓடிடுறேன். வாராயோ தோழி வாராயோ.
ஏய், என்னடா ஆச்சு?
இந்த சேனை ஓட்டி விட்டாங்கன்னா இந்த கொக்குங்க நாய் பூசி காலை தெரியுது.
ஏய், நாக்கு பூசியா?
அட மேலேயும் போவாத கீழே போய் ரெண்டு மையமா மதிச்சுவாமா. வாராயோ தோழி.
கல்யாண கரமாந்திர கிழவு பதினாறாம் நாள் புண்ணியதான நடப்பேரு.
ஆனா உன் காரியத்தை நான் முடிச்சு போடுறேன். மூணாம் தேதி உன் காரியத்தை நான் முடிச்சு விட்டு போடுறேன்.
டேய், நடப்பது கல்யாணம் வேண்டி சாமான சீக்கிரம் கொண்டு வாங்கடா, சீக்கிரம்.
ஓ உட்காருங்க.
அடா படுபாவி, ஏண்டா எங்க நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வர நீ?
ஓ நூறு நாள் வேலை எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தான் தெரியும்.
கடினமான உழைப்பு, என்னடா கஷ்டம்?
ஆமா, காலையில போறாங்க, பத்து பதினொரு மணி வர்றாங்க, நெகிலா பார்த்து உட்கார்றாங்க, பேனு பாக்குறவங்க பேனு பாக்குறாங்க, கோலம் போடுறவங்க கோலம் போடுறாங்க, கல்லுக்காரங்க கல்லுக்காரங்க, துணி துவைக்கிறவங்க துணி துவைக்கிறாங்க, மாட்டுக்கு பிள்ளை இருக்கிறவங்க பிள்ளை இருக்கிறாங்க, அடுப்புக்கு முள்ளு போடுறவங்க முள்ளு போடுறாங்க, ஊரா மூட்டை களி போட்டு போடுறவங்க போட்டு கொடுக்குறாங்க.
ஏண்டா இதெல்லாமா நடக்குது?
உன்னை அந்த ஏழு கூட போடாதீங்க. ஆமா,
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
என் பொண்டாட்டி போட்டுக்க வேலைக்கு.
ஓஹோ, அப்படியா?
ஆமாங்க,
ஏய், வீட்டுக்கு ஒரு ஆள் போறாங்க.
என் பொண்டாட்டி எல்லாம் நேரம் பார்த்து போவாங்க. என் பொண்டாட்டி சீக்கிரம் போடும்.
என்ன ஒரு ஆறு மணிக்கு போயிடுமா?
கரெக்டாக பதினொன்று முக்கால் தான் போவோம்.
ஏண்டா?
ரெண்டாம் கட்டம் மோடு பழம் தெரியாது. பத்தொம்பது பேர் ஒரு குழு, இருபது பேர் ஒரு குழு.
சரி,
அந்த பத்தொம்பது பேர்ல என் பொண்டாட்டி ஒரு ஆள். அங்கே யாருன்னா கலாரி விட்டுருவாங்க. மணி பதினொன்று முக்கால் டைம், நேற்று வேலை வேற செத்தான நியாயம்னு கேட்பாங்க.
அந்த கூட்டத்துல யாராவது ஒருத்தராவது கேள்வி கேட்பாங்களா?
என் பொண்டாட்டி எங்க அதிகமாக பேசாது, ஒரே வார்த்தை தான்.
சைலண்ட் சைலண்ட்.
உன் மனைவி அதிகமா பேசுறதா வாயில்லாத பூச்சில.
ஆமா, ஒரே வார்த்தை தான்.
ஆமா, ஒரே ஒரு வார்த்தை. உன் மனைவி அப்படி என்னதான் சொல்லும்?
ஏன் ஏறி நினவோ ஒத்திக்கே சொன்னவனா ஒரே பொம்மைட்டு வாய் திறக்க முடியாது.
டேய் அடப்பாவி,
ஒரு வாரம் ரெண்டு வாரம் வேலை செய்யும், பேங்க்கு புக் எடுத்து பேங்க்குக்கு போவோம். எல்லா பொம்மைட்டு லைனில் நின்று இருப்பாங்க. என் பொண்டாட்டி லைனில் நிற்காது.
ஏ வரிசையில் தானே நிக்கலாம்.
ரெண்டாம் கட்டம் மோடு படம் தெரியாது. எங்க துட்டு விட்றலாம் ஆனால் போய் கம்முன்னு நின்று கிடக்குங்க.
அப்படியா?
அங்கே யாருன்னா கலாரி விட்ருவாங்க. ஏறினா ஒரு ரோதம் தாங்க முடியலன்னா யாண்டி பாய் அங்கே நிற்கிறவங்க வாரின்னு கூப்பிடுவாங்க.
கண்டிப்பா கோபத்துல யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்க.
அங்கே கூட அதிகமாக பேசாது, ஒரே வார்த்தை தான்.
அங்க கூட அதிகமா பேசாது, ஒரே வார்த்தை.
ஆஹா, ஆமா, என் பேங்க் என்னவோ ஒத்தியா சொன்னோமா அப்படின்னா ஒரே பொம்மைக்கு வாய் திறக்க முடியாது.
உன் மனைவி அப்படி என்னதான் சொல்லும்? டேய்
துட்டு கூட்டாள் பார்த்துட்டே இருப்பாரு. இது வலுவான ஆளாட்டுன்னு சொல்லிட்டு புக் வாங்கி என்ட்ரி பண்ணி துட்டு குத்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாரு. என் முன்னாடி போகிறதும் தெரியாது, வரதும் தெரியாது. இந்த எதிர்க்கார முன்னாடி போச்சு பாரு, அது நேரம் பத்து வரும். அவனா போனா பார்த்துட்டே இருப்பான். என்னடா ஆட்டுக்கார முன்னாடி இப்பதான் போச்சு, துட்டு வாங்கி வீட்டுக்கு வந்துச்சு, இவன் எங்க ஊருக்கு பேசியிருப்பான். அவனா போனா பொண்டாட்டி போட்டு குமுறு குமுறு குமுறுவான். நானும் என் முன்னாடி சிரிச்சுக்கிட்டு வேடி பார்த்துருக்கோம்.
படுபாவி, வேடிக்கை பார்க்கிறேன். டேய், இதெல்லாம் ஒரு குழப்பு உங்களுக்கு.
ஆ ஓ
ஆனா இப்படி நடப்பது கல்யாணம் மாங்கல்யம் கொண்டு வந்திருக்கலாம்.
அந்த கம்யூனிட்டி கேரி அவன் தான் போனான்.
டேய், என்னடா மாங்கல்யம் கட்ட வேண்டிய தாலி எங்க?
தாலி தானே ஐயா, தாலி நாலு மணிக்கே வாங்கிட்டேன்.
ஏய்
ஏய், நான் கட்டுற தாலி சொல்றேன், நீ அறுக்கிற தாலி சொல்றேன்.
ஐயா கட்ட தாலி தாங்க வாங்கி இதை பத்திரமா வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அவனு கடமை தவறாம பொறுப்பா இருக்கல.
பொறுப்பாக இருக்கிறேன்.
டேய், மந்திரம் சொல்ல ஐயர் வேணுமே, சீக்கிரம் கூட்டிட்டு வாடா.
ஓ இரு, ஐயர் கூப்பிட்டாரு. ஓ ஐயோ, ஓ ஐயா, ஓ ஐயா, ஐயா, எஜமா எஜமா
ஏண்டா ஏண்டா ஏ அவசரமா எதுக்குடா அழுவுற படுபாவி?
ஆயிரம் பாருங்க.
ஐயா எஜமா, ஐயர் கத்துல இருந்து செத்துட்டாருங்க.
ஏண்டா அவர் கூட்டிட்டு வந்து நீ தானே போன?
ஐயரு கூப்பிட்டாரு, நான் தான் போனேன்.
ஏய்
ஐயரு நானும் பேசினே வந்தாங்க. ஐயரு கொஞ்சம் பார்வை கம்மி, வர வழியில ஒரு தர கிணறு, அந்த கிணத்துல காலை விட்டு செத்துட்டாருங்க.
படுபாவி, பக்கத்துல இருந்து கை கொடுத்து எப்படியாவது காப்பாத்தி இருக்கலாமே.
ஐயரை நான் காப்பாத்திருப்பேன். ஐயர்கிட்ட துட்டு ஒரு ஐயாயிரம் கடன் வாங்கிட்டு இருந்தேன். அந்த ஐயரை எங்க பார்த்தாலும் வட்டி கொடு முதல் கொடு வட்டி கொடு முதல் கொடுக்கணும்.
ஏண்டா பணம் கொடுத்ததுக்கும் கேட்கத்தான் செய்வாங்க.
இப்போ பூட்டான யாரு கேட்பான்?
அதானே.
ஆடா பாவி, இதுக்காகவே வேடிக்கை பார்த்தியா?
செத்தா சாப்பிட்டு விட்டுட்டு நான். ஓ ஐயர் மந்திரம் எனக்கு தெரியுங்க.
டேய், இப்ப மந்திரம் சொல்லணுமே எப்படி?
என் வீட்டு எதிர்காரன் பார்ப்பான்.
ஏ எதுக்குடா?
அவன் என்ன எங்க அம்மாவில பார்ப்பான். எங்க அம்மா வந்து ஐயரு வீட்டு வேலை செய்யறாங்க, வேலைக்கு வந்து எதிர்பார்ப்பாங்க.
ஏ ஏ
ஐயருக்கு வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது. எங்க போனாலும் காரியம் கர்மாந்திரம் புண்ணியாந்தரம் அபகாரியம் சுபகாரியம் மங்கள காரியம் அவர் கூடவே போய் இந்த மந்திரமெல்லாம் எனக்கு உபதேசம் ஆகி போச்சு.
கல்யாணம் கல்யாணம். டேய், ஆபத்துக்கு பாவம் இல்லை, அவசர கல்யாணம் மந்திரத்தை சொல்லு.
சமஸ்கிருதம் எனக்கு தெரியும். சரிங்க ஐயா, உத்தரவு தானே.
ஏடா பாவி, எதுக்குடா?
ஏய்,
மந்திரத்தை ஆரம்பிக்கலாகுமா?
நீ தாராளமா ஆரம்பி.
நடப்பது கல்யாணம் கல்யாணம்.
ஆமா, பிள்ளைக்கு தோபனார் எல்லாமே அவசரமாக பொண்ணுக்கு தோபனார்.
செத்துட்டாங்க, தூக்கு மாட்டின்னு செத்துட்டாங்க.
ஏய்
ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை வந்துடா.
ம்
நாக தோசை தமத்தியாமே.
ஏடா பாவி, எத்த ஒண்ணு நாகதோஷம் தானா?
ஏய், பொண்ணுக்கு நாங்க பார்த்தா பொண்ணு சீருண்டா. நாக தோசம் சமர்த்தியாமே, செவ்வா தோசம் சமர்த்தியாமே, தவம் தானியம் சுபம் சூன்யம்.
டேய், தவம் தானே ஓகே, அது நான் சுபம் சூன்யம்.
இதெல்லாம் மந்திரம் தான். தவம் தானியம் சுபம் சூன்யம், மேல் நகர்மணி கீழ் நகர்மணி தவமணி சிவமணி தவமணி.
ஏய் அடிப்பா, அந்த மணியெல்லாம் தேவையில்லை.
ஆஹா,
என்ன கல்யாணத்துக்கு சொல்ல வேண்டிய மந்திரமா இதெல்லாம்?
எங்கன்னா நீ கல்யாணத்துக்கு போய்க்கிறியா?
நிறைய கல்யாணத்துக்கு போயிருக்கேனே.
ஆமா ஆமா.
நீ கல்யாணத்துக்கு போயிருக்கிறிய, எந்த ஐயர்னா இந்த மாதிரி குரு கேள்வி நீ கேட்டுக்கிறியா?
ஏ ஐயரு போய் கேள்வி கேட்க முடியுமா?
அப்ப என்ன கேக்குற?
அடடே, நீ சொல்றதுதான் மந்திரம்.
நான் சொல்றதான் மந்திரம். குருவே குரு அடியான் ஒரு விண்ணப்பம்.
சரி சொல்லு.
ஆன்சு போட்டவனும் சாராயம் குடிச்சவனும் சைட் அடிச்சவனும் பான்ராக்கு போட்டவனும் இவங்களுக்கு என்ன தண்டனை கேட்டான்.
ஏ ஏ ஏ ஏ என்ன தண்டனை?
அடே வேடிக்கை, ஒன்னாம் பதி ரெண்டாம் பதி மூணாம் பதி நாலாம் பதி அஞ்சாம் பதி ஆறாம் பதி ஏழாம் பதி எட்டாம் பதி இவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு அனுப்புவாங்க.
ஏ ஏ ஏ ஏ ஏ சொர்க்கத்துக்கு.
ஆன்சு போடாதவனும் சாராயம் குடிக்காதவனும் சைட் அடிக்காதவனும் பான்ராக்கு போடாதவனும் இவங்களுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டான்.
ஏ ஏ ஏ ஏ என்ன தண்டனை?
இவங்கெல்லாம் ஓடுற படுக்க வச்சு சாவடுறாங்க.
ஆனா பாருங்களே.
காளி கழுத்தரு ஹரிச்சந்திர வெட்டு தூக்கில போனேன்.
வாழ்க மணமக்கள், மணமக்கள் நீடோடி வாழ்க்கை, சந்தோஷமாக எழுந்திருக்கு.
வந்தானா போனானா போனானா வந்தானா பொய்யாத போனானா பொறு சொல்லிட்டு போனானா உங்க சாப்பிட்டு போனானா சண்டை வச்சுட்டு போனானா.
ஏய், வந்தானா போனானா மொழி எழுதாம போனானா?
ஆமா,
எப்படிப்பட்ட ஒரு கல்யாணத்துல ஒரு குறைபாடு சொல்லிட்டு தான் போவாங்க. டேய்,
எல்லாமே உன்னால வர கலவரம் தான்.
ஆமா, நான் என்ன செய்தேன்?
நீ ஒழுங்கா இருந்தா மொத்தமே ஒழுங்கா இருக்கும்.
டேய், நான் என்னடா செய்தேன்?
அந்த சமையல் ரூம் சாவி அவங்க கிட்ட கொடுத்த அந்த கம்யூனிட்டிக்கு தண்ணி சாப்பிட்டு ஒரு அமகலம் பண்றாங்க பாரு ஐயா.
சமையல் செய்வதற்காக கொடுத்தேன். அப்படியா? இல்ல கேஸ் தம்பி,
அதுலதான் நாலு கேஸ் தந்து வச்சேன்.
அண்ணா, டேய், அட அறிவற்றவனே, ஏ மூளையற்றவனே, ஏ முட்டாள்,
என்ன கேஸ்
ஓ,
உனக்கு ஏற அறிவு இருக்கா? வீட்டுல இருந்து கேஸ் ஏற்றவன் எங்க யார வச்ச?
அந்த கேஸ் இல்லைங்க, டாஸ்மாக்ல போய் நாலு கேஸ் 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 எத்தந்து வச்சேன்.
ஆ
பாத்தியாடா,
ஓ கேஸ் கேஸ்.
ஏன் எத்தாந்து எவன் கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கெல்லாம் ஆள் ஒரு கொடுக்குறான்னு தான் வச்சுங்க.
அவனை திருத்த முடியாது. என்ன அறிவு இருக்க உனக்கு?
என்ன
கல்யாணத்துல மொழி எழுதிட்டு போறாங்க, அவங்க தானே கொடுக்கணும்.
ஏன்பா அவன் மொய் எழுதுறான், அவங்ககிட்ட துட்டுக்குது மொய் எழுதுறான், அவங்ககிட்ட துட்டுக்குது துட்டு போட்டு சாப்பிட்டு போவான், துட்டு இல்லாத என்ன பண்ணுவான்?
ஆமா உண்மைதான். அடடே,
இப்போ எவன் கல்யாணத்துல மொய் எழுதாத போறானோ அவனுக்கு ஆள் ஒரு ஒரு குவார்டர் கொடுத்தவங்க என்ன சொல்லுவான்? ஏன்பா நான் கூட ஆளூர் போயிட்டேன், கேட்கலூர் ஆடுறது போ போய் கல்யாணத்துக்கு எனக்கு கூட ஒரு குவார்டர் கொடுத்தான்னு சொல்ல மாட்டான்.
நல்ல பேர் உனக்கு கிடைக்கணும்.
ஆ
டேய், நினைத்தபடி தம்பிக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இந்த இரவுடைய தம்பிக்கு முதலிரவு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
சரி,
அதற்குள்ள பால் பழம் ஏற்பாடு உடைய தலைமையில் தான் நடக்கணும்.
இதோ உடன் பால் வைக்கிறோம்.
ஏய், முதல்வர் என்ன இது? வள்ளிக்கு எனக்கு என்று திருமணம் முடிந்து விட்டது, திருமணம் முடிந்து விட்டது. அவளுக்கு எனக்கு என்று முதலிரவு. அவள் பாலோடு வருவாள். அவளுக்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பேன். அவள் பாலோடு வந்தால் பாலை எறிந்து விட்டு அவளுக்கு முதல் வருவாள். என்னை நினைத்து கொண்டால் வருவாள், வருவாள், வந்துருவாள், நிக்க மாட்டான், வருவா வருவா, என்னை எதிர்ப்பா.
லூஸ் ஆகிட்டியா?
என்ன ஆச்சு?
யார்கிட்ட பேசுறீங்க?
உன்னை பத்தி பெருமையா எடுத்து சொல்லியிருக்க.
தன்னை தனிமையா பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு வேளை நான் நினைக்கிறேன் கல்யாணம் பண்ணதுமே ஆயிட்டியா இல்ல அதுக்கு முன்னே வா?
பிராந்து. ஆஹா, அது முடியாத ஆயிப்ப. ஆனா அதெல்லாம் தேவை கிடையாது.
ஆயிட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் தேவை கிடையாது. இருந்தாலும் நான் திருமணம் முடித்து விட்டேன். முதல்ல ஒரு பத்தி பெருமை எடுத்து சொல்லியிருக்கேன்.
ஓ, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ஆ,
உனக்கு எனக்கும் திருமணம் நடக்குன்னு எதிர்பார்த்தாயா?
அதுதானே எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
உனக்கு எனக்கும் இன்று முதல் என்று எதிர்பார்த்தாயா?
ஆ, அதை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
அதுக்கு தான் லோ லோன் ஆகிறா. ஆஹா, இப்போ நான் சாகடிக்க போறேன்னு அதை எதிர்பார்த்தாயா?
அடியே வள்ளி, இது விளையாடுறதுக்கு நேரம் கூட வாடி போகலாம்.
ஆமா, நீ நான் சின்ன குழந்தை, வா சொப்பு வச்சுட்டு விளையாடலாமா?
ஏய், என்ன சொல்ற?
இனிமே கூடாது.
ஏய், என்ன சொல்ற? ஐயோ,
யார் சதிக்காரி?
ஓ.
எங்கிருந்து ஓடி வந்தாய்? உனக்கு உடைய தம்பிக்கு அவசரமாக திருமணம் ஏற்பாடு செய்து முடித்தேனே. தொட்டு தாலி கட்டி கணவன் என்று கூட பார்க்காமல் அவனை கொலை செய்யும் அளவிற்கு துணிந்திருக்கிறார்.